அனைவருக்கும் வணக்கம் சார். நம்ம வாலாஜா சரவணா கார்ஸ்ல நிறைய கஸ்டமர் ஷாப் வீடியோ போட சொல்லி கேட்டிருந்தீங்க. ஷாப் வீடியோ பண்றோம் பாருங்க. லாஸ்ட் டைம் ஷாப் வீடியோ பண்ணேன். உங்க ஆதரவால் நிறைய வண்டிகளை சோல்ட் அவுட் பண்ணேன். இப்போ நம்ம ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 30 வண்டி வந்திருக்கு சார். ஒவ்வொரு வண்டியை தனித்தனியாக டீட்டெயிலாக சொல்றேன். அதில் எந்த வண்டி வேணுமோ அந்த வண்டி கால் பண்ணிட்டு வாங்க. நம்ம சரவணா கார்ஸை பொறுத்த வரைக்கும் கமிஷன் அடிப்படையில் தான் சார் வியாபாரம் பண்ணி தரோம். அதனால நேராக வாங்க, வண்டி நல்லா தரவா செக் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச வண்டி பிடிச்சிச்சுன்னா கஸ்டமர்கிட்ட பேசி பெஸ்ட்டாக எடுத்து தரேன் சார். நம்ம பார்க்குற வண்டி டாடா இண்டிகாங்க. இது 2013 model sir. LX, power window, power steering, central lock, all option வண்டி சார். இந்த வண்டி ஏசி ஒர்க்கிங் இருக்குது. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா கஸ்டமரு 1,10,000 கேட்டிருந்தாங்க. வெரி ஃபைனலாக வெறும் 95 ரூபாய்க்கு ஃபிக்ஸ்டாக கொடுத்துடலாம் சார். நெகஸ்டபிள் ஆகாது. வண்டி ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஆகுது. அடுத்த வண்டி பார்க்கலாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா இண்டிகா விஸ்டாங்க. 2009 மாடல், ஒரு தேர்ட் ஓனர் கேட்டகரியில் இருக்கு. டிடிஐ இன்ஜின் வந்துடும் சார். எஃப்சி பார்த்தீங்கன்னா 2029 வரையும் கரண்ட்ல வரும். இன்சூரன்ஸ் ஒன் இயர் பண்ணி கொடுத்துறாங்க. நாலு டயரும் புது டயரு. வண்டி ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குங்க. இந்த வண்டி கஸ்டமர் கேட்குற ரேட் பார்த்தீங்கன்னா 1,15,000. நேராக வாங்க, ஏதாவது சின்ன வித்தியாசம் பண்ணி கொடுக்கலாம். அடுத்த வண்டி பார்க்கலாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா இண்டிகா தாங்க. TN 73 sir, Ranipet local registration வண்டி. 2017 மாடல் சார். இது ஒரு ஃபோர்த் ஓனர் கேட்டகரியில் இருக்கு. ஒரு டீசல் வேரியன்ட் வண்டி. எஃப்சி பார்த்தீங்கன்னா 2032 வரைக்கும் வரும். இன்சூரன்ஸும் கரண்ட் தாங்குது. ஏசி ஒர்க்கிங் இருக்குது. பாடி லைன்லாம் தெளிவாக நீட் அண்ட் குவாலிட்டியாக சுத்தமாக இருக்குது. வெளி மார்க்கெட்டில் இந்த வண்டிலாம் பார்த்தீங்கன்னா 1.60, 1.70 அந்த ரேஞ்சுக்கு போயிட்டு இருக்கு சார். நம்ம சரவணா கார்ஸ் கொடுக்க போகிற ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 1,25,000க்கு கொடுத்துடலாம் சார். அதுவும் ப்ரைஸ் ஃபிக்ஸட் இல்லை, நெகஸ்டபிள் தான். நேராக வாங்க, கஸ்டமர்கிட்ட பேசி ஏதாவது சின்ன நெகஸ்டபிள் பண்ணி கொடுக்குறேன். அடுத்த வண்டி பார்க்கலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா இண்டிகா தாங்க. 2015 model sir. Single owner condition இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா 2030 வரையும் கரண்ட்ல வரும். இன்சூரன்ஸும் கரண்ட்ல தான் இருக்குது. ஏசி ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குங்க. இந்த வண்டி கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 1,45,000 கேட்டிருந்தாங்க. நம்ம சரவணா கார்ஸ் கொடுக்க போகிற ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 1,35,000க்கு கொடுத்துடலாம் சார். அடுத்த வண்டி பார்க்கலாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஃபியட்டுங்க, ஃபுன்டோ, ஒரு டீசல் வேரியன்ட் வண்டி. 2014 மாடல் சார். ஒரு தேர்ட் ஓனர் கேட்டகரி இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா 2029 வரையும் கரண்ட்ல வரும். இன்சூரன்ஸும் கரண்ட்ல தான் இருக்குது. பாடி எல்லாம் தெளிவாகுது. ஏசி ஒர்க்கிங்ல இருக்குது. இந்த வண்டி கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 1,85,000 கேட்டிருந்தாங்க. நம்ம சரவணா கார்ஸில் கொடுக்க போகிற ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 1,65,000க்கு கொடுத்துடலாங்க. நேராக வாங்க, ப்ரைஸ் ஃபிக்ஸடில் ஏதாவது சின்ன வித்தியாசத்தில் பேசி எடுத்து கொடுக்கலாம். அடுத்த வண்டி பார்க்கலாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு டீசல் வேரியன்ட் வண்டி தான் சார். டாடா இண்டிகா, 2016 மாடல். எஃப்சி பார்த்தீங்கன்னா 2031 வரையும் கரண்ட்ல வரும். இன்சூரன்ஸ் ஒன் இயர் பண்ணி கொடுத்துட்றாங்க. பாடி லைன்லாம் தெளிவாக இருக்குது. இந்த வண்டி கஸ்டமர் கோட் பண்ணிது பார்த்தீங்கன்னா 1,45,000 கேட்டிருந்தாரு. நம்ம சரவணா கார்ஸில் பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் ஒன் இயர் பண்ணி கொடுத்து வெறும் 1,30,000க்கு ஃபிக்ஸடாக கொடுத்துடலாம் சார். அடுத்த வண்டி பார்க்கலாங்க. இந்த வண்டி டாடா இண்டிகா தாங்க. இதுவும் 2016, இதுவும் 2016 தான் சார். செகண்ட் ஓனர் கேட்டகரியில் தான் இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா 2031 வரைக்கும் கரண்ட்ல வரும். இன்சூரன்ஸும் ஒன் இயர் பண்ணி கொடுத்துட்றாங்க. இந்த வண்டி கஸ்டமர் 1.45 தான் கேட்டாங்க. ஃபைனலாக கொடுக்குற ரேட் பார்த்தீங்கன்னா 1.30 கொடுத்துடலாம் சார். அடுத்த வண்டி பார்க்கலாங்க. செவர்லெட் பீட்டுங்க. ஒரு மைலேஜ் கிங்குனே சொல்லலாம். டீசல் வேரியண்ட்ல சின்ன வண்டி, நல்ல மைலேஜ் கொடுக்கக்கூடிய வண்டி சார் இந்த வண்டி.
2012 மாடல் சார், செகண்ட் ஓனர் கேட்டகரி இருக்குது. 2027 வரைக்கும் எஃப்சி கரண்ட்ல இருக்குது. இன்சூரன்ஸும் கரண்ட்ல தான் இருக்குது. ஏசி ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குங்க. இந்த வண்டி கஸ்டமர் கோட் பண்ணி ரேட் பார்த்தீங்கன்னா 1.45 கேட்டிருந்தாரு. நம்ம சரவணா கார்ஸ் கொடுக்க போகிற ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 1,30,000த்துக்கு கொடுத்துடலாம் சார். நேராக வாங்க, பெஸ்ட்டாக பண்ணி தரேன். அடுத்த வண்டி பார்க்கலாங்க. இந்த வண்டி 16 மாடல் சார். டாடா இண்டிகா 2016 மாடல், எஃப்சி 2031 வரைக்கும் வரும். ஒரு செகண்ட் ஓனர் கேட்டகரி இருக்குது. இன்சூரன்ஸும் பண்ணி கொடுத்துறாங்க. ஏசி ஒர்க்கிங்ல இருக்குது. இந்த வண்டிக்கு கஸ்டமர் கோட் பண்ணிடுற ரேட் பார்த்தீங்கன்னா 1,45,000 தான் கேட்டுட்டு இருந்தாங்க. நாங்கள் கஸ்டமர்கிட்ட பேசணும். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா 1,35,000 ஃபிக்ஸடாக பண்ணி கொடுக்கலாம் சார். அடுத்த வண்டி பார்க்கலாங்க. இந்த வண்டி டாடா இண்டிகா தாங்க. 2015 மாடல் சார் இது. ஒரு தேர்ட் ஓனர் கேட்டகரியில் இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா 2030 வரைக்கும் கரண்டில் வரும். இன்சூரன்ஸும் பண்ணி கொடுத்துட்றாங்க. இந்த வண்டி கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 1,35,000 தான் கேட்டிருந்தாங்க. லாஸ்ட் டைம் ஷாப் வீடியோவும் பண்ணியிருந்தோம் பாருங்க. இப்போ கஸ்டமர்கிட்ட பேசணும். ஷாப் வீடியோ பண்ணுறாங்க, ஏதாவது பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுனால கஸ்டமர் ஃபைனலாக 1,25,000 கேட்குறாங்க. இன்சூரன்ஸ் ஒன் இயர் பண்ணி கொடுத்து. அடுத்த வண்டி பார்க்கலாம் வாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா சாண்ட்ரோங்க. 2007 மாடல் சாண்ட்ரோ எக்ஸல்ங்க இது. 2007 மாடல் சார் இது. 2030 வரைக்கும் எஃப்சி கரண்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் 7ஆம் மாதம் வரைக்கும் கரண்டில் இருக்குங்க. ஏசி ஒர்க்கிங்கில் தான் இருக்குது. ஒரு பெட்ரோல் வேரியன்ட் வண்டி, நல்ல அருமையாக இருக்குது. இந்த வண்டி கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 1,35,000 கேட்டுட்டு இருந்தாங்க. நம்ம சரவணா கார்ஸ் பொறுத்த வரைக்கும் ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு நெகஸ்டபிள் தான். 1,25,000 கஸ்டமர்கிட்ட பேசியிருக்குங்க. நேராக வந்தீங்கன்னா ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு இல்லை, ஏதாவது இன்னும் எங்களால் எவ்வளோ நெகஸ்டபிள் பண்ணி தரோம், பெஸ்ட்டாக பண்ணி தரேன். அடுத்த வண்டி பார்க்கலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா இண்டிகா தாங்க. இதே 2015 மாடல் தான். ஒரு செகண்ட் ஓனர் கேட்டகரி இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா 2030 வரைக்கும் வரும். இன்சூரன்ஸ் ஒன் இயர் பண்ணி கொடுத்துட்றாங்க. இந்த வண்டி கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 1.45 கேட்டாங்க. நம்ம சரவணா கார்ஸ் கொடுக்க போகிற ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 1,30,000த்துக்கு கொடுத்துடலாம் சார். அடுத்த வண்டி பார்க்கலாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஜென்னுங்க. பெட்ரோல் வேரியன்ட் கிடையாது, இது ஒரு டீசல் வேரியன்ட் வண்டி. 99 மாடல் சார். ஒரு ஃபோர்த் ஓனர் கேட்டகரியில் இருக்கு. டீசல் வேரியண்ட்ல நல்ல மைலேஜ் கொடுக்கக்கூடிய வண்டி தான் சார் இந்த வண்டி. ஒரு டூ வீலர் பிரைஸ் கூட கிடையாது. ஒரு ஃபேன்சி நம்பர், அதுவும் லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டி சார். 7700 ஃபேன்சி நம்பர் தான். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா எஃப்சி மட்டும் எடுத்துக்கணும், இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த வண்டி கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 65 ரூபா கேட்டிருக்காரு. நேராக வந்து ஏதாவது ஒரு சின்ன வித்தியாசத்தில் பண்ணி கொடுக்கலாம். அடுத்த வண்டி பார்க்கலாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஆல்டோங்க. எல்எக்ஸ்ஐ 2008 மாடல். ஒரு தேர்ட் ஓனர் கேட்டகரி இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா 2028 வரைக்கும் கரண்டில் இருக்குது. இன்சூரன்ஸும் கரண்டில் தான் சார் இருக்குது. ஏசி ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஆகுது. இன்ஜின் அருமையாக இருக்குது சார். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா வேணாம்னு சொல்ல மாட்டேன், அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குது. இந்த வண்டி கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 1,35,000 கேட்டிருந்தாரு. நம்ம சரவணா கார்ஸ் கொடுக்க போகிற ரேட் பார்த்தீங்கன்னா 1,25,000 கொடுத்துடலாம் சார். ப்ரைஸ் ஃபிக்ஸடு இல்லை, நேராக வாங்க, பேசி எடுத்து கொடுக்குறேன். அடுத்த வண்டி பார்க்கலாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஆம்னிங்க. 2007 மாடல் சார் இது. 2028 வரை எஃப்சி கரண்டில் இருக்குது. ஒரு தேர்ட் ஓனர் கேட்டகரியில் இருக்குது.
எம்பிஎஃப்ஐ இன்ஜின் தான் சார். சீட் கவர்லாம் போட்டுக்கிறாங்க. அப்புல்ஸ்லாம் புதுசாக பண்ணியிருக்காங்க சார். வண்டி இன்ஜின் சூப்பராக இருக்குது. LPG sir, petrol plus LPG. இந்த வண்டி கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 1.35 கேட்டிருந்தாங்க. நம்ம சரவணா கார்ஸ் கொடுக்க போகிற ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 1,25,000 கொடுத்துடலாம். ப்ரைஸ் ஃபிக்ஸட் இல்லை, நேராக வாங்க, ஏதாவது சின்ன வித்தியாசத்தில் பேசி எடுத்து கொடுக்கலாம். அடுத்த வண்டி பார்க்கலாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஆம்னி தான் சார். 2006 மாடல் சார் இது. TN 23 Vellore record தான் சார் இது. எம்பிஎஃப்ஐ இன்ஜினு. சீட் கவர்லாம் எல்லாம் புதுசு, லெதர் சீட் கவர்லாம் புதுசு போட்டிருக்காங்க. பியூர் பெட்ரோல் வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 5 வருஷம் எஃப்சியும் ஒரு வருஷம் இன்சூரன்ஸும் போட்டு கொடுத்துட்றாங்க. 1 லட்ச ரூபா கேட்குறாங்க சார் கஸ்டமரு. நேராக வாங்க, பேசி எடுத்து கொடுக்குறேன். அடுத்த வண்டி பார்க்கலாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உண்டாய் சாண்ட்ரோங்க. ஒரு ஓல்டு மாடல் வண்டி தான். 2000 சார். எஃப்சி பார்த்தீங்கன்னா 2027 வரையும் கரண்டில் இருக்குது. இன்சூரன்ஸும் ஒன் இயர் பண்ணி கொடுத்துட்றாங்க. ஒரு ஓட்ட பாருங்க, ஒரு ஏற்ற அருமையான வண்டி தான். இந்த வண்டி கஸ்டமர் 65 ரூபா கேட்குறாங்க. ப்ரைஸ் ஃபிக்ஸடு இல்லை, நேராக வாங்க, ஏதாவது சின்ன வித்தியாசத்தில் பேசி எடுத்து தரேன். அடுத்த வண்டி பார்க்கலாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஃபோர்டு ஃபியஸ்டாங்க. ஒரு டீசல் வேரியன்ட் வண்டி. 2008 மாடல் சார். 2029 வரையும் எஃப்சி கரண்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் ஒன் இயர் பண்ணி கொடுத்துட்றாங்க. டச் ஸ்க்ரீன், ரிவர்ஸ் கேமரா எல்லாமே இருக்குது சார். இன்ஜின் ஃபஸ்ட் கிளாஸ் ஆகுது. ஏசி ஒர்க்கிங் இருக்குது. இந்த வண்டி கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 1,45,000 கேட்டாங்க. நம்ம சரவணா கார்ஸில் பேசியிருந்தோம். ஃபைனலாக 1,35,000 நிற்கிறாங்க சார். ப்ரைஸ் ஃபிக்ஸட் இல்லை, நேராக வாங்க, ஒரு சின்ன நெகோசியபிளில் பண்ணி தரலாம். அடுத்த வண்டி பார்க்கலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பீட்டு தாங்க. ஏற்கனவே ஒரு பீட் ஒன்று சொன்னேன், அது 2012 மாடல் சார். இதுவும் 2012 தாங்க. தேர்ட் ஓனர் கண்டிஷன் இருக்குது. எஃப்சி 2027 வரைக்கும் வரும். இன்சூரன்ஸ் ஒன் இயர் பண்ணி கொடுத்துட்றாங்க. ஏசி ஒர்க்கிங் இருக்குது. பாடி லைன்லாம் தெளிவாக சார். பீட்டில் எல்டி சார், டாப் மாடல் இது. நாலு power window, power steering, central lock, all option வண்டி தான் சார் இந்த வண்டி. இது ஒரு மைலேஜ் கிங்கினே கூட சொல்லலாம் இந்த வண்டி. மைலேஜ் சின்ன சின்ன வண்டி, நல்ல மைலேஜ் கிடைக்கும். இந்த வண்டி கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 1,35,000 கேட்டுட்டு இருக்காரு. நேராக வந்தீங்கன்னா ஏதோ ஒரு 5,000 நெகோசியபிள் பண்ணி பேசிடலாம் சார். ரொம்ப நெகோசியபிள் பண்ண முடியாது. வண்டி ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குதுங்க. அடுத்த வண்டி பார்க்கலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா மான்சாங்க. ஒரு பெட்ரோல் வேரியன்ட் வண்டி. 2010 மாடல் சார். ஒரு செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா 5 வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. பண்ணி கொடுத்து இந்த வண்டி கஸ்டமர் கேட்குற ரேட் பார்த்தீங்கன்னா 1,35,000 கேட்குறாங்க. நேராக வாங்க, வண்டி உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா கஸ்டமர்கிட்ட பேசி எடுத்து கொடுக்குறேன். அடுத்த வண்டி பார்க்கலாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மகேந்திரா பொலேரோங்க. 2006 மாடல். ஒரு செகண்ட் ஓனர் கேட்டகரியில் இருக்குது. இன்சூரன்ஸ் ஒன் இயர் பண்ணி கொடுத்துட்றாங்க சார். பாடி லைன்லாம் தெளிவாக நீட் அண்ட் குவாலிட்டியாக சுத்தமாக இருக்குது. இந்த வண்டி கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 2.25 ரூபா கேட்டிருந்தாங்க. அப்புறம் 2.15 வந்தாங்க சார். 2 ரூபா வந்திருக்காங்க. ஃபைனலாக 1,80,000 பேசியிருக்கோம் சார் கஸ்டமர்கிட்ட. ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு இல்லை, நேராக வாங்க, வண்டி பிடிச்சிச்சுன்னா பேசி எடுத்து கொடுக்குறேன். அடுத்த வண்டி பார்க்கலாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாட்டா சுமோங்க. ஒரு 10 பேர் போகிறதுக்கு ஏற்ற அருமையான வண்டி தான் இந்த வண்டி. ஒரு டீசல் வேரியண்ட் வண்டி. 2008 மாடல் சார் இது. எஃப்சி பார்த்தீங்கன்னா 2028 வரையும் கரண்டில் வரும். இன்சூரன்ஸும் கரண்டில் தான் இருக்குது. இந்த வண்டி கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 1,45,000 கேட்டுட்டு இருக்காரு. நம்ம சரவணா கார்ஸ் கொடுக்க போகிற ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 1,35,000 ஃபிக்ஸ்டாக கொடுத்துடலாங்க. அடுத்த வண்டி பார்க்கலாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மகேந்திரா பொலேரோ தாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு லாங் சேஸ் வண்டி.
வண்டி பார்த்தீங்கன்னா உள்ள ஒரு 10 பேர் தாராளமாக ஃப்ரீயாக உட்காந்துட்டு போகலாம் சார். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும் இந்த வண்டி. ஒரு டீசல் வேரியண்ட்டில் ஒரு பெரிய வண்டி சார். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2005 மாடல் இது. ஒரு செகண்ட் ஓனர் கேட்டகரியில் இருக்குது. இன்சூரன்ஸ் 1 இயர் பண்ணி கொடுத்துட்றாங்க. இந்த வண்டி கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 2,15,000 ஃபிக்ஸடாக வேணும்னு கேட்டிருந்தாரு. கஸ்டமர்கிட்ட பேசியிருந்தோம். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா வெரி ஃபைனலாக 1,85,000 ஃபிக்ஸடாக பண்ணி கொடுக்கலாங்க. அடுத்த வண்டி பார்க்கலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா இண்டிகா தான் சார். TN 73 local registration வண்டி சார். நம்பர் பிளேட் கொடுத்துருக்காங்க, வந்துடும். LX sir இது. 4 power window, power steering, central lock, all option வண்டினே சொல்லலாம் சார் இந்த வண்டியை. டீசல் வேரியன்ட்டு, டிடி இன்ஜின் தாங்க இது. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேட்குற ரேட் பார்த்தீங்கன்னா, இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா இண்டிகோங்க, LX, 4 power window, power steering, central lock, all option வண்டிங்க இது. ஒரு டிடி இன்ஜின் தான் இந்த வண்டி. 2016 மாடல், ஒரு செகண்ட் ஓனர் கேட்டகரியில் இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா 2031 வரைக்கும் வருங்க. இன்சூரன்ஸும் கரண்ட் தாங்க இது. ஏசி ஒர்க்கிங் இது. பாடி லைன்லாம் தெளிவாக நீட் அண்ட் குவாலிட்டியாக சுத்தமாக இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வெளி மார்க்கெட்டில் ஒரு 2 லட்ச ரூபா போயிட்டு இருக்கு சார். நம்ம சரவணா கார்ஸ் கொடுக்க போகிற ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 1,85,000 தான் கஸ்டமர் கேட்டிருக்காரு. நம்ம கஸ்டமர்கிட்ட பேசி ஃபைனலாக வெறும் 1,65,000க்கு ஃபிக்ஸ்டாக கொடுத்துடலாம் சார். அடுத்த வண்டி பார்க்கலாங்க. இந்த வண்டி மாருதி ஆம்னி தாங்க. MPFI engine, 2008 model sir இது. ஒரு செகண்ட் ஓனர் கேட்டகரியில் இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா 2028 வரைக்கும் கரண்டில் வருங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குங்க. புது சீட் கவர் எல்லாமே போட்டிருக்காங்க. லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க. ஃப்ளோர் மேட் ஓட்டிருக்காங்க. டோர் பேட் மாற்றிருக்காங்க. பாடி லைன்லாம் தெளிவாக நீட் அண்ட் குவாலிட்டி சுத்தமாக இருக்குது. இந்த வண்டி கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 1,45,000 கேட்குறாங்க. நேராக வந்தீங்கன்னா ஏதாவது சின்ன நெகோசியபிளில் பண்ணி கொடுக்கலாம் சார். நம்ம ஆஃபீஸ்க்கு நிறைய வண்டி வந்திருக்கு சார். எல்லாரும் வாங்க. உங்களுக்கு எந்த வண்டி பிடிச்சிருக்குதோ அந்த வண்டிக்கு கால் பண்ணிட்டு வாங்க. நம்ம சரவணா கார்ஸை பொறுத்தவரைக்கும் கமிஷன் அடிப்படையில் தான் சார் வியாபாரம் பண்ணி தரோம். கஸ்டமர் டு கஸ்டமர் வியாபாரம் தான். நேராக வந்தீங்கன்னா பெஸ்ட்டாக பேசி எடுத்து கொடுக்கலாம் சார். நம்ம சரவணா கார்ஸ் எங்கே இருக்குன்னு நிறைய கஸ்டமர் கேட்குறீங்க. ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை பஸ் ஸ்டாப் சார். அங்கேருந்து தேவதானம் HP petrol bunk தான் நம்ம ஆஃபீஸ் இருக்குது. வாலாஜா பஸ் ஸ்டாப் வந்துட்டா அங்கேருந்து ஆட்டோ இருக்குது சார். நம்ம ஆஃபீஸ் ஆண்ட கூட்டிகிட்டு வந்துருவாங்க. இல்லை வாலாஜா டோல்கேட் வந்தாலும் நம்ம ஆஃபீஸ் ஆண்ட வந்துடலாம் சார். நன்றி, வணக்கம். Thank you all.